அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாழ்க்கையில் சில தருணங்களில் ஒரு சில வார்த்தை நம் வாழ்க்கையவே நல்வழிப்படுத்தியிருக்கும். ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் யோசனை செய்ய வைத்திருக்கும், ஏன் இப்படி பேசினோம் என்பதை. அதனால் பேசுகிற வார்த்தையும் எழுதுகிற எழுத்தும் கவனித்து சிந்தித்து எழுத பழகி கொள்ள வேண்டும். கண் பார்வையில்லாத சிறுவன் ஒருவன் பாதையில் அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு பக்கத்தில் நான் ஒரு குருடன், எனக்கு உதவுங்கள் என்று அந்த பலகையில் எழுதப்பட்டிருக்கிறது. பிச்சை போடுவதற்கு உண்டான பாத்திரமும் அவனுக்கு முன்னால் இருக்கிறது. வெகு நேரம் ஆகிவிட்டது. இருந்தாலும் அந்த பாத்திரத்தில் எந்த சில்லறையும் விழுகிற சத்தமும் கேட்கவில்லை. ஒரே ஒரு நபர் வருகிறார். வந்து சில்லறை காசை போட்டுவிட்டு பக்கத்திலே இருந்த அந்த பலகையை பார்க்குகிறார். நான் ஒரு குருடன், எனக்கு உதவுங்கள் என்ற வாசகம் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அவர் அழைத்துவிட்டு வேறொரு வாசகத்தை எழுதி செல்கிறார். சிறிது நேரத்திலே சில்லறைகள் வந்து அந்த பாத்திரத்தில் நிறைகிறது. அந்த பார்வையில்லாத சிறுவனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த நபர் என்ன மாற்றி எழுதினார் என்பதை அவருக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கிற பொழுது இந்த மாற்றி எழுதிய அந்த நபர் வருகிறார். அந்த பையனும் சிறுவனும் அவருடைய காலோசனை ஓசையை வைத்து தெரிந்து கொள்கிறார். நீங்கள் என்ன எழுதினீர்கள், இவ்வளவு சில்லறைகளும் காசும் எனக்கு வந்துவிட்டதே என்று கேட்கிற பொழுது, பெரிய ஒரு வார்த்தையோ சொல்லையோ நான் அதில் எழுதவில்லை, நீ எழுதிய அதே வார்த்தையை போல் வேறொரு அர்த்தம் தெரிகிற வார்த்தை தான் எழுதினேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார். அந்த சிறுவன் கேட்கிறான் மீண்டும், என்ன எழுதினீர்கள், எனக்கு சீக்கிரமாக சொல்லுங்கள் என்று. அவர் சொல்கிறார், இன்று மிகவும் அழகான நாள், அதை என்னால் பார்க்க முடியவில்லை என்று எழுதப்பட்டிருந்தது. இரண்டு வாசகமும் ஒன்றுதான். ஆனால் அதை பார்க்குகிறவர்களுக்கு இப்படி ஒரு சிந்தனை வரும், நம்மிடம் இருப்பதை அவரிடத்திலே இல்லை, ஆனால் நம்மிடத்திலே இருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியில் அந்த ஒரு சொல் அவர்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். அதுபோலதான் வாழ்க்கையில் பல தருணங்களில் நாம் பேசுகிற பேச்சு, அந்த பேச்சின் மூலமாக பிறரும் சந்தோஷப்படுவார்கள், நாமும் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். எனவே நல்ல சொற்களை பேசி பழகிக்கொள்வோம்.